களங்கம் நிஷ்களங்கம். கற்றார் கல்லார், கற்றார் கல்லார். கனவு நனவு, கனவு நனவு. காப்பாற்றுதல் கைவிடுதல், காப்பாற்றுதல் கைவிடுதல். காலம் அகாலம், காலம் அகாலம். காலை மாலை, காலை மாலை. குணம் குற்றம், குணம் குற்றம். குறைவு நிறைவு, குறைவு நிறைவு. கூடல் பிரிதல், கூடல் பிரிதல். கொள்வனை கொடுப்பவனை, கொள்வனை கொடுப்பவனை. கொடுக்கல் வாங்கல், கொடுக்கல் வாங்கல். கொடுமை செம்மை, கொடுமை செம்மை. சத்தம் நிசத்தம், சத்தம் நிசத்தம். சரீரி அசிரீரி, சரீரி அசிரீரி. சாரம் அசாரம், சாரம் அசாரம். சுகம் துக்கம், சுகம் துக்கம். சுமங்கலி அமங்கலி, சுமங்கலி அமங்கலி. சுருங்கல் விரிதல், சுருங்கல் விரிதல். சுசி அசுசி, சுசி அசுசி. செங்கோல் கொடுங்கோல், செங்கோல் கொடுங்கோல். செல்வம் வறுமை, செல்வம் வறுமை. செலவுக்காரன் சிக்கனக்காரன், செலவுக்காரன் சிக்கனக்காரன். சேய்மை அண்மை, சேய்மை அண்மை. சேர்த்தல் பிரித்தல், சேர்த்தல் பிரித்தல். சேர்தல் நீங்கல், சேர்தல் நீங்கல். சௌபாக்கியம் அசௌக்கியம், சௌக்கியம் அசௌக்கியம். தக்கார் தகவிலார், தக்கார் தகவிலார். தமர் பிறர், தமர் பிறர். தன்னலம் பிறநலம், தன்னலம் பிறநலம். தலையெடுப்பு தலையிறக்கம்.